மொழி அழிவதற்கான காரணங்கள் என்னென்ன? ஒரு மொழி ஏன் அழிகிறது? இன்றைக்கு புழக்கத்தில் உள்ள மொழிகளில் நான்கு சதவிகித மொழிகளைத்தான் உலக மக்களில் தொன்னூற்றி ஏழு சதவிகிதத்தினர் பேசி வருகின்றனர். மீதமுள்ள தொண்ணூத்தாறு சதவிகித மொழிகளை பேசும் மக்கள் உலக மக்கள் தொகையில் வெறும் மூன்று சதவிகிதத்தினர் மட்டுமே. சராசரியாக இரண்டு வாரங்களுக்கு ஒரு மொழி பேச்சு வழக்கிலிருந்து முற்றிலுமாக அழிந்து போகின்றது என்கின்ற தகவல் அண்மையில் நடந்துள்ள ஐநா மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிலர் கூட பேசாத அளவிற்கு ஒரு மொழி முற்றிலுமாக அழிந்து விடுமா என்கின்ற எண்ணம் நமக்கு எழலாம். ஒரு சிறிய பகுதியில் குறைவான எண்ணிக்கையில் வசிக்கும் மக்கள் பேசும் மொழி ஒன்று இருக்குமானால் அப்பகுதியில் நிகழும் போர் மரணங்கள் அந்த மொழிக்கு சேர்த்து அழிவினை ஏற்படுத்தி விடுகிறது. நிலநடுக்கம், சுனாமி, எரிமலை போன்ற இயற்கை பேரிடர்களால் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்க நேரிடுகிறது. அவர்களோடு பேசும் அவர்களோடு பேசும் மொழியும் அழிந்து விடுகிறது. இரண்டாயிரத்தி நான்கில் சுமித்ரா இந்தோனேஷியா கடற்பகுதியில் ஏற்பட்ட சுனாமியால் பலியான மக்களின் எண்ணிக்கை ஏறத்தாழ இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர். உலகின் ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு செல்லும் புதியவர்கள் மூலமாக செல்லும் ஆபத்தான தொற்று நோய்கள் ஆயிரக்கணக்கில் உயிர்களை பலிவாங்கும் நிலை ஏற்பட்டால் அம்மக்கள் பேசும் உள்ளூர் மொழிகளையும் சேர்த்தே அது அழித்து விடுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் சால்வடார் நாட்டில் நடந்த உள்நாட்டுப் போரில் ஏறத்தாழ முப்பதாயிரம் லெங்கா, காகவிரா, நாகுவா, பிபில் ஆகிய பழங்குடி மக்கள் இனக்கொலை செய்யப்பட்டனர். இதனால் போதான், பிஸ்பி ஆகிய அவர்களுடைய மொழிகள் முற்றிலுமாக அழிந்து போய்விட்டன. உள்நாட்டுப் போராலும் இதுபோன்ற நிலை ஏற்படுவதும் உண்டு. அந்நிய மொழி மோகத்தால் தங்கள் சொந்த மொழியை புறக்கணிப்பது இன்றைக்கு நாகரிகமாக கருதுகின்றனர். ஒரு நாட்டில் ஒரு சிறிய பகுதியில் வசிக்கும் மக்கள் பல தலைமுறைகளாக பேசப்பட்டு வந்த மொழிகளுக்கு பதிலாக சமூக அந்தஸ்து காரணமாக ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற மொழிகளை நவீனம் என்கின்ற பெயரில் கற்றுக்கொண்டு பேச முயல்கின்றனர். நாளடைவில் அவர்களின் தாய்மொழி சொற்கள் மறைந்து போய் சரளமாக பேச முடியாத நிலைமை உருவாகி அடுத்தடுத்த தலைமுறையினரை அந்த மொழி சென்றடையாமல் மறையும் பரிதாப நிலை ஏற்படுகின்றது.
அழியும் விளிம்பில் இருக்கக்கூடிய சில மொழிகள். மலேசியாவின் வடபகுதியில் உள்ள சிறிய கிராமத்தில் வசிக்கும் வேட்டையாடுவதையே வாழ்வாதாரமாக கொண்ட இருநூற்றி எண்பது பேர் மட்டுமே பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஐடக் மொழி அழிவின் விளிம்பில் இருக்கிறது. சுவீடன் நாட்டில் பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள பழங்குடியினர் பேசும் மொழி எல்டனியன் மொழி தற்பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த மொழியை பேசி வருகின்றனர். அவர்களில் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் அறுபது பேருக்கு மட்டுமே இந்த மொழி தெரிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவுக்கும் ஹவாய் தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள மார்ஷல் தீவு கூட்டங்களில் வசிக்கும் மக்களால் பேசப்பட்டு வரும் மொழி மார்சலீஸ். கடல் நீர் மட்டம் உயர்ந்து நிலப்பகுதி சிறிது சிறிதாக மூழ்கிக் கொண்டு இருப்பதால் மக்கள் இந்த தீவுகளை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சில தலைமுறைகளுக்கு பின் இந்த மொழி இருக்கும் என்று நாம் சொல்வதற்கில்லை. விண்டு என்பது வட அமெரிக்காவின் சாக்ரமெண்டோ பள்ளத்தாக்கில் வசிக்கும் அமெரிக்க பழங்குடி மக்கள் பேசும் மொழி. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை பதினான்காயிரம் பேர் இருந்த இச்சமூகத்தில் தற்போது நூற்று ஐம்பது பேர் மட்டுமே இருக்கின்றனர். இவர்களுள் இன்றைக்கு விண்டு மொழி பேச தெரிந்தாலும் ஒருவர் மட்டுமே விண்டு மொழி வளம் மிக்கவராக இருக்கின்றார். ரஷ்யாவின் சைபீரியா பகுதியில் மிகவும் உள்ளடங்கிய மூன்று கிராமங்களில் வசிக்கும் மக்களில் நாற்பது பேர் மட்டுமே பேசி வரும் மொழி டோஃபா. இந்த கிராமங்களைச் சேர்ந்த குழந்தைகள் தொலைதூரத்தில் இருக்கும் ரஷ்ய உறைவிடப் பள்ளிகளில் படிப்பதால் அவர்களுக்கு ரஷ்ய மொழி தவிர தாய்மொழியான டோஃபா மொழி தெரிய வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. இந்தியாவின் வடகிழக்கு மூலையில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் சுமார் ஐந்து மணி நேரம் காட்டு வழி பயணம் செய்து சென்றடக்கூடிய பகுதியைச் சேர்ந்த மக்கள் பேசும் மொழி ஹாக்கா. இன்றைய நாளில் ஆக்கா பழங்குடி இனத்தின் சில ஆயிரம் பேருக்கு மட்டுமே இந்த மொழி தெரிந்திருந்தாலும் இளைய தலைமுறையினருக்கு இன்னும் தெரியாமல் தான் இருக்கின்றது. காரணம், அந்த மாநிலத்தின் ஆட்சி மொழி ஆங்கில மொழியாகும். இவையெல்லாம் தான் ஒரு மொழியை அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கின்றன என்பதை நாம் அறியலாம்.